அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா நம்ம சேனல் மூலமாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மாதா மாதம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மாத ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் 12 ராசிகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல பிப்ரவரி மாதம் எது சம்மந்தப்பட்டு நமக்கு இருக்குது, பிப்ரவரியில் என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். கிரக நிலைகள் எப்படி இருக்குது, பிப்ரவரி மாதத்தில் 4 கிரகங்களோட மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றங்களுக்கு தகுந்தாற் போல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் ஒவ்வொரு 15 நாளைக்கும் ஒருக்க மாறுபடுது. அந்த மாறுபட்ட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் உங்களோட பயணத்தில் தொடர்ச்சியாக உங்களோட மாற்றங்களில் தொழில்களில் போக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களோட சிறு சிறு மாறுதல்களை செஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப பேருதவியாக இந்த ஜோதிடம் வந்து இந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்கும். பொது பலனாக நம்ம தொடர்ச்சியாக மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு தெரிவிச்சுட்டு வரீங்க நம்ம சேனல் மூலமாக. அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க நிறைய ஜாதகங்களை அனுப்பி அவங்களோட ஜியோ ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்கிட்டு வர்றீங்க. அது இல்லாமல் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது, விதி மதி கதி அப்படிங்கிற வகையில் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. அனைவருக்கும் நமது அடியனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள போகலாம். இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது சோபகிருது வருடம் தை மாதம் 18ஆம் நாள் சஷ்டி திதியில சித்த யோகத்தில் சுபமுகூர்த்த தினத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் இந்த பிப்ரவரி மாதம் பிறக்குது. இந்த பிப்ரவரி மாதத்தில் இன்னும் வேறொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாள் பிப்ரவரியோட முதல் நாள் தொடங்குது. இந்த தொடக்கத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேசத்தில், அதாவது மேச ராசியில குரு பகவானும், அதே போல கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானும், அது மட்டும் இல்லைங்க அடுத்து தனுசு ராசியில சுக்கிரன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சே இருக்கிறாங்க. மகர ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்க்கை, அடுத்து கும்ப ராசியில சனி பகவான், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில ராகு பகவான். இதுதான் இந்த மாதத்தோட ஆரம்ப கட்ட நிலை கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புல பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 14ஆம் தேதி தை 21ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது நில பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார். அதுவும் எந்த ராசியில அப்படின்னா மகர ராசியிலே பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தோட 13, அதாவது பிப்ரவரி 13 தை மாசி 1, பிப்ரவரி 13 மாசி 1 அந்த டேட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரக மாறுதல்கள் நடக்குது. எப்படி கிரக பெயர்ச்சிகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவோட பார்த்தீங்கன்னா மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். அடுத்து கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு காலபுருஷனின் 11வது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் இணைவோட அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இணைவோட இருக்காங்க. இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் செவ்வாய் அதாவது சூரியன் புதன் சேர்க்கையோட புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டு இருக்குது. ஸோ இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இதுவரையும் நம்ம வந்து கிரக நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இதையும் தாண்டி இந்த மாதம் எப்படி இருக்குது பிப்ரவரி மாதம் அப்படின்னா தேய்பிறை முகூர்த்தங்கள் 3 நாட்களும் அடுத்து வளர்பிறை முகூர்த்தங்கள் 5 நாட்களும் இருக்குது. அதோட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதாவது பிப்ரவரி 9 தை 26ஆம் தேதி தை அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை அப்படிங்கிற சிறப்பு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் ஜோதிடத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இருக்கும். அமாவாசைகளே 3 அமாவாசை தான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அமாவாசை. அந்த வகையில் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக முழுமையான நமது குலதெய்வ அருளையும் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. தை அமாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக நடக்க இருக்குது. அதனால் முன்னோர்களை வழிபட்டு நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று இந்த தை மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் இப்போது நம்ம தொடர்ச்சியாக பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுங்கிறத தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வாங்க பார்ப்போம். மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் தொடர்ச்சியாக. மகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா பார்த்தோம்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிற ஒரு 3 நட்சத்திரங்களை அடக்கியது. சனி பகவானை ஆதிக்கமாக கொண்ட ராசி, உழைப்பை அதிகப்படுத்தக்கூடிய ராசி, நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய ராசி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க மகர ராசியில் பிறந்தவங்க என்ன மாதிரி குண அமைப்புகள் இருக்கும் அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா எதையும் நேருக்கு நேராக பேசக்கூடிய தன்மை இருக்குது. அதே நேரத்தில் தனக்கு தெரிஞ்ச நியாயத்தை உடனே வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருப்பாங்க. ஓப்பன் டைப் டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய நேருக்கு நேராக முகத்துக்கு முகம் பேசுவாங்க. அந்த மாதிரி பேசக்கூடிய அமைப்பு இவங்கள்ட்ட நிறையாவே இருக்குது. இந்த மகர ராசி நேர்களுக்கு பார்த்தோம்னா கடந்த காலங்களில் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ முழுமையாக ஏழரை சனி பாதிப்பிலிருந்து விலகியாச்சு. அந்த மாதிரி பாதிப்பே இப்போ இவங்களுக்கு இல்லை. இவங்களோட ராசி அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனாலையும் சனி பகவான் ரெண்டுலேயே லாபத்திலே ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலையும் வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூரியனும் புதனும் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறாங்க.
சூரியன் யார்? 8ஆம் அதிபதி. புதன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் வந்து யார் அப்படின்னா 6ஆம் அதிபதி. 6க்கும் 8க்கும் உடையவர் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் கடன், நோய், பகை இது சார்ந்த விஷயங்களும் அதனால் வரக்கூடிய அவமானங்கள், போக்குவரத்தில் வரக்கூடிய கண்டங்கள், இது அனைத்தும் ஜாதகரை பாதிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அந்த பாதிப்புகள் இருந்தாலும் இது ரெண்டு மூலமாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் புதன் 8ஆம் அதிபதி வந்து ராசியில் இருக்கார். அடுத்து 6க்கும் அது மட்டும் இல்லாமல் 9க்கும் அதிபதி, 9க்கும் அதிபதி பார்த்தோம் அப்படின்னா எங்கே வந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ தாய் தந்தை மூலமாக கிடைக்க வேண்டிய பயன்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பயணத்தால் லாபம் உண்டு. வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். அதனால் நீங்கள் வெளிநாடு வெளியூர் போகணும்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி போகலாம். அதே போல் எந்த ஒரு கல்வி, உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் உயர்கல்வி படிக்கிறதுக்கு மிக சாதகமான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் நினைத்த இடத்துல நினைச்ச மாதிரி போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அப்படின்னே சொல்லணும். அடுத்து தந்தைக்கு நீங்கள் வேண்டிய உதவிகளை செஞ்சு கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு புதன் யார்? 9ஆம் அதிபதி. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா நீங்கள் உங்களோட சிந்தனையில் நீண்ட நாளாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள், உழைப்பு மூலமாக வராத விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் ஒரு உன்னதமான காலகட்டம்னே மகர ராசிக்கு நம்ம சொல்லணும். ஏன்னா மகர ராசியை பொறுத்த வகையில் ஒரு பிப்ரவரி 13ஆம் தேதி வரையும் தான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 13ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. என்ன மாதிரி மாற்றம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அது மகர ராசியில் இருக்குங்கிற சூரியனும் புதனும் எங்கே போகிறாங்க? கும்ப ராசியில் 2ஆம் இடத்துக்கு போகிறாங்க. அப்போ 2ஆம் இடத்துக்கு போகையில் என்ன நடக்குது அப்படின்னா சனி பகவான் கூட சேர்ந்து 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால அப்போ அங்கே வருமானம், அரசு சார்ந்த வருமானங்களும் கமிஷன் சார்ந்த துறை சார்ந்த வருமானங்களும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானம் இருக்குது. அப்போ இவங்க என்னன்னா 13ஆம் தேதி பிப்ரவரி 13ஆம் தேதி வரையும் தான் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதற்கு பிறகு எல்லாமே அவங்களுக்கு மிக சாதகமாக இருக்குது அனைத்துமே. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியன் புதன் வந்து ராசிக்கு 2ல் வந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஏற்கனவே ராசி அதிபதி 2ல் உச்சமாகி வருமானத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறாரு. அப்போ பல வழிகளில் உங்களுக்கு வருமான வாய்ப்புகளும் தொழில் வாய்ப்புகளும் வரப்போகுது. அதனால் ஒரு 13 நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் பேச்சுவார்த்தைகளில் நாம் பொறுமையாக பதில் சொல்லி பழகுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இது வந்து உங்களுக்கு மிகவும் ரொம்ப அனுகூலமாகத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லணும். உங்களோட ராசியில் பார்த்தோம் அப்படின்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிற 3 நட்சத்திரம் இருக்குது. உத்திராட நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா புது ஆதித்ய யோகம் ஏற்பட போகுது. உத்திராட நண்பர்களுக்கு சனி பகவானால் சேர்ந்து இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் வருமானமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அப்பா மூலமாக வருமானம், இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக வருமானம், மூத்த அண்ணன் வயது மூத்தவர்களோட தொடர்பு, இன்னொன்று முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு, மேலதிகாரிகளோட ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, திருவோண நட்சத்திரம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அதாவது மனைவி வழியில் அவங்களுக்கு வரவேண்டிய வாய்ப்புகள், அதாவது மனைவி சார்ந்த உதவிகள் வந்து நல்லபடியாக கிடைக்கும். அதே போல் அவங்களோட மனைவி தேவைகளை, மனைவியோட தேவைகளை நீண்ட நாளாக அவங்க கேட்டுக்கிட்டு இருந்த விஷயத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படுது. அதே நேரத்தில் இளைஞர்கள் வெளிநாடு போகணும் படிக்கணும்னு திட்டமிட்டிருந்தால் இந்த காலகட்டம் அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளும் அனுகூலமாக அமையும். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது 4க்கும் 11க்கும் அதிபதி 12ல் வந்து இருக்கிறார். அப்போ சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறார். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது. அதாவது கொஞ்சம் பேச்சிலையும் கவனம் தேவை. வெளியூர் வெளிநாடு போகணும்னு திட்டமிட்டிருந்தால் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி போகலாம். அது இல்லாமல் வேறு ஏதாவது புது விஷயங்களை உள்ளூரில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தாமதமாக தொடங்குறது உங்களுக்கு வெற்றியை தரும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜாமீன் கொடுக்கப்படாது. கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதுக்காக தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்க வேண்டிய அவசியங்கள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாகவே கையாள வேண்டிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா மகர ராசிக்கு பொறுத்த வகையில் ஒரு நல்ல காலம் தொடங்கிருச்சு. அவங்களுக்கு படிப்படியாக இனி வர்ற காலங்கள் அனைத்தும் ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். அதாவது இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா பிப்ரவரி 13ஆம் தேதி வரையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதற்கு பிறகு நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்தையுமே சிறப்பாக செய்யலாம். அதற்கான நல்ல காலகட்டமாக அங்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு தேவைகளை நீங்கள் குடும்ப தேவைகளையும் உங்களோட தேவைகளையும் இதுவரை திட்டமிட்டிருந்த விஷயங்களையும் அந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவரையும் கொஞ்சம் பொறுமையாக சூழ்நிலைகளை கையாள பழகிக்கங்க. மற்றபடி எல்லாமே ஓவராலாக நல்லா தான் இருக்குது. இப்போ மகர ராசி நண்பர்கள் என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும், வழிபாடுகள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குரு பகவானை வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபடுங்க. உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும்.